வணக்கம் வாழ்க தமிழ்நாட்டுக்குமரி முன்னச்செலவர் ஆசன் இப்போது விடுமுறைகளில் வரக்கூடிய விஷயங்கள்லாம் இருக்கோம் அது வர்மங்கள் நிறைய இருக்குது அதை பாருங்கள் பார்த்து பயன்படுங்க ஏன்னா ஒவ்வொரு விஷயமும் ஒவ்வொரு மாதிரி டெக்னீஷனெலாம் மாறிக்கிட்டே இருக்கும் அப்போ இது போய் எதை பார்த்தாலும் ஒன்று மாதிரி செய்த மாதிரி இருக்கும் ஒரே மாதிரி பண்ண மாதிரி இருக்கும் அந்த அப்படி கிடையாது இது ஒவ்வொன்றுக்கும் ஒரு விரல் மாறும் அந்த சேவை மாறும் அந்த கை வளைவுகள் நேராக இருக்கிறது திரும்பும் பாயிண்டுகள் தொடும்போது இந்த வரல்பாடம் இல்லைன்னா இந்த வரப்பாடோம் பார்க்கறதுக்கு விரல்பட்ட மாதிரி இருக்கும் ஆனால் நிறைய விஷயங்கள் மாறிக்கிட்டே இருக்கும் அதுதான் வர்மத்துடைய தன்மை அதனால் நீங்கள் வந்து இந்த முத்திரை இதெல்லாம் வந்து பண்ணணும் இந்த முத்திரை இப்படி பண்ணணும் இந்த ராஜமுத்திரை இதெல்லாம் சொல்லிகிட்டு இருப்பாங்க அதெல்லாம் ஓகே தான் ஆனால் அதை வந்து எப்போ செய்யணும் எப்படி செய்யணுங்கிறதான் ரொம்ப முக்கியம் அது வந்து தெரியணும் தெரிஞ்சால் தான் பண்ண முடியும் இதுக்காக பயிற்சிகள் உங்களுக்கு வீடியோ மட்டும் பார்த்து பயிற்சி பண்ணி பண்ணலான்னா அது வந்து கொஞ்சம் சிக்கலான விஷயம் அதனால் நீங்கள் நேரடி பயிற்சி நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் பண்ணணும் பண்ணால் தான் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் வந்து பண்ண முடியும் இல்லைன்னா நீங்கள் செய்ய முறைகள் தவறாக போயிடும் தவறாக போனால் என்ன ஆகும்னா நமக்கு ஒரு ஆட்ட நம்ம சேர்த்தோம்னா அந்த பாயிண்ட் தவறாகிட்டுனா அவருக்கு உயிர் காவத்துகள் இல்லை கை கை கைகால் முடக்கங்கள் இந்த வாய் பேசாமல் ஆகிடும் இந்த கண் தெரியாமல் ஆகிடும் இந்த காலில் நடக்க முடியாமல் ஆகிடும் இந்த வர்மத்துக்கான தன்மைகள் உண்டு பார்த்தா சும்மா திட்ட தான் தெரியும் இல்லையா அவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது அதனால் அதெல்லாம் நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னா நீங்கள் வீடியோ பாருங்க தான் போடுவோம் அது ஓகே தான் ஆனால் நீங்கள் வந்து இதை செய்து பார்க்கணும் படிக்கணும்னு ஆசை உள்ளவங்க விருப்பம் உள்ளவங்க கண்டிப்பாக நீங்கள் படிங்க நீங்கள் எங்கிட்ட தான் படிக்கணும்னு சொல்லவே மாட்டேன் இங்கே பக்கத்தில் இருக்கிற ஒரு நல்ல ஆசானை பார்த்து நீங்கள் வந்து ஆசான் அப்படிங்கிற மாதிரி பார்த்து படிங்க மற்றபடி நீங்கள் வந்து எல்லா ஆசாருமே தான் இருந்தாலும் அந்த வர்மத்துக்குன்னு தனியாக ஆசாமர்கள் வந்து இருக்கிறாங்க அதை வந்து பழைய முறையெல்லாம் செய்துருக்காங்க அது காணாது டெக்ரேஷன் வேணும் டெக்ரேஷன் இல்லாமல் வந்து வர்மம் பண்ண முடியாது சரி இந்த தடுத்து பிடிச்சி அடிக்கிறது புள்ளிகளை பார்த்து பண்ணுறது இந்த புள்ளிகளை வச்சுலாம் நம்ம வந்து எதுவுமே பண்ண முடியாது புள்ளி பண்ணதுக்கு தேவை ஆனால் அடிமுறை பஜார் ஜெண்டைக்கு அதெல்லாம் வந்து உங்களுக்கு செட் ஆகாது சரியா அப்போ வந்து அதுக்காக சொல்கிறேன் நீங்கள் ஒரு நேரடி பயிற்சி நீங்கள் ஆகும் நேரடி பயிற்சின்னா கற்றுக்குங்க கற்றுக்கிட்டு பண்ணுங்க ஓகேவா சரி புரிஞ்சா இனிப்போ பாருங்கள் ஒரு முறை செய்வாங்க சரியா பண்ணுங்கள் அடிமுறை ஆ திருப்புங்க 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 திருப்பி கொண்டு வந்துடுங்க சங்கு திரியில வந்து ரெண்டாவது சங்கு திரியுது பெரிய பெரிய சங்கு திரி சரியா சரி தான் ஒரே ஒரு வாட்டி போட்டு காட்டியிருக்கோம் அவ்வளோதான் திருப்பி இருக்கு திருப்பி இருக்கு தெரியும் சங்குல பிடி எங்க இருக்கு விம்பலமாக என்ன ஆகவாங்க சங்கு உடஞ்சி போகும் சரியா நிறைய பிரச்சனைகள் ரொம்ப டேஞ்சரான பாயிண்ட் நீங்கள் சண்டைக்கு வரலாம் இப்படிலாம் பண்ணிடாதீங்க தயவுசெய்து இது பண்ணாதீங்க படித்து பண்ணுங்கள் யூடியூப் பார்த்து பண்ணாதீங்க அதுக்கு நான் பொறுப்பு கிடையாது நாளைக்கு நான் இந்த வந்து மின்னச்சந்திர ஆசான் வந்து இந்த யூடியூப்பை பார்த்தா பண்ணேன்லாம் வந்து அதுக்கு நான் பொறுப்பு கிடையாது சரியா அதுக்கு தான் இது வந்து படிக்க இப்போ படிக்காமல் யூடியூப் மட்டும் பார்த்து பண்ணாதீங்க சரியா ஏன்னா அது விளைவுகள் வேறு மாதிரி வந்து அது நாம் பொறுப்பு கிடையாது ஓகேவா பாருங்கள் பார்த்து பயன்படுங்க விளக்கம் ஒன்று தான் நான் இந்த மூணு வீடியோக்கும் நாலு வீடியோக்கும் விளக்கம் ஒரே விளக்கம் தான் இதுதான் வரும் நீ பார்த்து பயன்படுங்க ஓகேவா சரி பாருங்கள் சரியா வாழ்க நல்ல நன்றி வணக்கம்